ஐயா, திருஏடு வாசிக்கணும். காப்புகள் வாசி. ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் புதவி நாராயண பாதம் நாவினில்.
ஆண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் வீங்கிய கடியன் முதற் விசரத்தால் கைலை ஏகி.
சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் வாங்கி வாசி. ஆண்டவர் அருளி செய்ய அம்மானையில் எழுதலுற்றேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே தவமே தவமே தவ பொருளே தாண்டவ சங்காரா தவியேன் எங்களோட பவமே பவமே பல நாளும் செய்த பவமறுத்து உன்னதமே வைத்து எங்களை ஆள்கொள்வாய். சிவ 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 சிவா அரகரா அரகரா.
அலையிலே துயில் ஆதிரானவா ஆயிரத்தெட்டாண்டினில் ஓர் பிள்ளை சிலையிலே பொன்மகர வயிற்றினுள் செலவிடப் பெற்று திருச்சம்பதியில்.
முலையிலே பொன்மகர பாலை உமிழ்ந்து வெண் உச்சகச்சலம் மீதில் இருந்துதான் உலகில் சோதனை வார்த்தவர் வைந்தரின் உவமை சொல்ல யுக தர்மமாகுமே. திருமொழி சீதை சிவதலம் புகழெங்கும் ஒரு பிள்ளை உருவாய் தோன்றி யுகபர சோதனைகள் பார்த்து திருமுடி சூடி தர்ம சீமையில் செங்கோலேந்தி ஒரு மொழிய கற்குள்ளாண்ட உவமையை உரைக்கலுற்றார். ஆதியாமைந்தராச அருள் செங்கோலேந்தி சூரியன் ஒளி போல் துலங்கிய முடியும் சூடி நீதி போல் தரும நியாய நெறி புரிந்தரசேயாள சாதியாம் உயர்ந்த சான்றோர் தன்னையே வருத்தி சொல்வார். மக்களே, நீங்களெல்லாம் வானகம் பதி சென்று முக்கியமான
மதிலே நான்
கட்டிய பொன்கள் சொர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டினிதாய் வாழ்வீர். வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும் போது நீளுமே எனது செங்கோ நீதியும் நெறி போல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் நிலையவண்ணம் வண்ணமாய் நீதமூன்றும் வரம்பு விலகிடாமல் தனமாய் இருந்து வாழும் ஜனங்களே, பதற வேண்டாம். தினமாய் கண்ணன்.